சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாம் வந்து ப்ரிலிம்ஸ் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் அடிப்படையில் நடந்த ஃபஸ்ட் எக்ஸாம். இந்த வருஷத்தில் நம்ம இந்த கொஸ்டின் பேப்பரை ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துருப்போம். எதனாலனா குரூப் 4க்காக மெயினாக. இப்போ வந்து குரூப் 1 அப்படிங்கிறது குரூப் 1க்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அவங்க எழுதுகிறாங்க, அடுத்து மெயின்ஸ் எழுதுகிறாங்க, இன்டர்வியூ போகிறாங்க, போஸ்டிங் போகிறாங்க. அது ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் நிறைய இப்போ குரூப் 4 ஸ்டூடெண்ட், குரூப் 4க்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பீங்க. குரூப் 4 அண்டு குரூப் 2க்காக அவங்களும் இந்த கொஸ்டின் பேப்பரை மெயினாக பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். அது குரூப் 4க்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இதில் இருக்கிற கொஸ்டின் அப்படியே வருமா சார்னா அப்படி இல்லை. அந்த பேட்டர்ன் படி கரெக்டாக கேட்டிருக்காங்களா ஒன்று, அந்த சிலபஸ் படி அவங்க எங்கெங்கெல்லாம் டச் பண்ணியிருக்காங்க. இது group 1 sir degree standard, group 4 SSLC standard அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். கிட்டத்தட்ட ஸ்கூல் புக்கில் எந்தெந்த இந்த சிலபஸ் அடிப்படையில் எந்தெந்த பக்கங்கள்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் அனலைஸ் படி எல்லா பேஜஸும் எடுத்து வச்சிட்டோம். கவர்மெண்ட் கீ வந்த உடனே அடுத்த நொடி நாங்களும் அதை ரிலீஸ் பண்ணிடுவோம். அதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து எந்த ஆங்கிளில் அவங்க கொஸ்டின் எடுத்திருக்காங்க. நீங்கள் ப்ரைவேட் கீ நிறையா பார்த்துருப்பீங்க. எப்படியுமே கவர்மெண்ட் கீக்கும் ப்ரைவேட் கீக்கும் ஒரு 5 கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டாக தான் ஆகும். அதுதான் உண்மை. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 130க்கு மேலே அடிச்சிருந்தாலே பெரிய விஷயந்தான், உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கொஸ்டின் ஈஸி தான், பட் டைம் மேனேஜ்மெண்ட் தான் அங்கே நிறையா பேருக்கு சிரமமாக இருந்திருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 156 பக்கங்கிட்ட இருந்திருக்கும். ஒவ்வொரு கொஸ்டின்லையும் ஒவ்வொரு வரிலையும் சின்ன ட்விஸ்ட் இருக்கும். ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் தான் அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாக ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக இருந்துச்சு. ஆனால் எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சரு ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதாவது 80% ஸ்கூல் புக்கில் ஆன்சர் இருக்குது. நான் சொல்கிறது மேக்ஸ் சொல்லலை, ஜிகே சொல்கிறேன். அப்படிங்கிற போது இந்த பேட்டர்ன் அடிப்படையில் கரெக்டாக கேட்டிருக்காங்களா, இதன் மூலமாக நம்ம குரூப் 4ல் என்ன கற்றுக்கிற போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஷார்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். அதை நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அவங்க கேட்டுக்கிற கொஸ்டின்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு சில கொஸ்டின் இது சயின்ஸ் ஓரியன்டாக ஜாகிரபி ஓரியன்டாக கூட நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஒரு விஷயம் அவங்க கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டால் அது சயின்ஸ் ஓரியன்டாக அது ஜாகிரபி ஓரியன்டாக நம்ம கரெக்டாக பிரித்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ உதாரணமாக சயின்ஸ்னால் அது சயின்ஸ் ஓரியன்ட் எப்படி அந்த பத்தை செட் பண்ணியிருக்காங்க, ஜாகிரபி ஓரியன்டாக எப்படி செட் பண்ணியிருக்காங்க, எந்த தலைப்பின் கீழ் செட் பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற ஒரு வார்த்தைக்கு இந்த கொஸ்டின் இங்கே எடுத்திருக்காங்க, இன்னும் புக்கிலேருந்து எந்த பக்கம் எடுத்திருக்காங்கன்னு அந்த கீ கொடுத்தேன்னா இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியும். அப்போ இப்படியெல்லாம் நம்ம கவனமாக படிச்சிருக்கோமா? இப்போ குரூப் 4க்கு கிட்டத்தட்ட நீங்கள் நிறையா படித்து நியர்பை ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க, 20 டேஸ் இருக்கிற ஸ்டேஜில் இருக்கீங்க. அப்போ இந்த சூழலில் இப்போ பருவமழை மழைப்பொழிவு சார்ந்து அந்த வரிக்காக இந்த பருவக்காற்று சம்மந்தமாக எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம 10th புக்கில் எந்தெந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும், இந்த வரிக்கு நம்ம இப்போ பாருங்கள், காலநிலை வானிலை மற்றும் காலநிலைனா அப்போ வந்து இந்த காலநிலை சார்ந்து நம்ம எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், அது சார்ந்து எப்படி நாலேஜாக இருக்கணும். அப்படி இது குரூப் 1 ஸ்டாண்டர்ட்னால பயங்கரமாக கேட்டிருப்பாங்க.
நம்ம குரூப் 4 அப்படிங்கிறனால புக்கில் இருக்கிற வரியை அப்படியே கேட்டிருப்பாங்க. புக்கில் இப்போ 10th புக்கில் ஆறுகள்னு எடுத்துக்காங்கவே, ஆறுகள் சார்ந்த ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இதில் புக்கில் என்ன இருக்கோ அந்த 10th புக்கில் அந்த ஆறுகள் சார்ந்து என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டு பொறுத்துகளை கொடுத்துருப்பாங்க. நல்லா படித்தவங்க அப்படியே ஜிலேபி மாதிரி அந்த மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று. புரியுதா உங்களுக்கு? ஸோ நம்ம படிச்சிட்டோமான்னு ரீசெக் பண்ணுறதுக்கு இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லானது. இதெல்லாம் 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனூட்டாக படிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு சில பேர் நினைப்பீங்க, இப்போ இதில் கேட்டாங்க அடுத்த எக்ஸாமில் வராது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதே குரூப் 1 கொஸ்டினில் ஒரு 2 கொஸ்டின் போனீங்கன்னா திட்டம் சார்ந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் சார்ந்து 2 கொஸ்டினுமே சேமாக வந்திருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் சேர்ந்து மொத்தமாக கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது, நிறையா விதமான கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை கலந்து அதை ஒரு 5 செட் ஆஃப் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க அதில் ஒன்று முடிவெடுத்து வரனால சேம் கொஸ்டின்ஸ்லாம் சில நேரம் வர்றதுக்கான காரணம் தான். அதனால் இந்த இடம் வந்துருச்சு அடுத்த இடம் வராது அப்படிலாம் நினைக்கவே கூடாது. நம்ம TNPSC old question, GK old question கொடுத்துருப்போம். அதில் போய் பாருங்கள், அந்த நிதி ஆயோக்கு, அதுக்கப்புறம் இந்த லோக்பால், லோக் ஆயுக்தெல்லாம் பாருங்கள். இப்போ லோக் ஆயுக்தோட கேட்டிருந்தாங்களா மகாராஷ்டிரா, அதெல்லாம் பாருங்கள். ரிப்பீட்டடாக 4 முறை 5 முறை கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ ஏன் அந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக வருதுன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி ஆங்கிளில் அவங்கவுங்க கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதில் என்ன வரும்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ அதனால் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். இப்போ ஒரு நிதி ஆயோக்குன்னு ஒரு தலைப்பு படிக்கிறோம்னா நிதி ஆயோக் எந்த வருஷம் போன எக்ஸாமில் வந்திருந்தாலும் திரும்ப அந்த கொஸ்டின் வரும். போக்சோ போன வந்திருந்தாலும் திரும்ப வரலாம். ஆனால் கொஸ்டின் பேப்பரை நம்ம திரும்ப ஒரு முறை நல்லா பார்த்துக்கிறது நல்லது தான். புரியுதா உங்களுக்கு? இந்த புவிசார் செயற்கைக்கோள் இந்த எல்லா விஷயம் எல்லா கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தலைப்பின் கீழ் வச்சுருப்பேன். இப்போ பழங்குடியினர் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு கீழே வரும். அப்போ நமக்கு இந்த சிலபஸ் இந்த மாதிரி இருக்கா? இருக்குது. அப்போ 12th geography புக்கில் அந்த ஒரு சின்ன ஒரு 4 பக்கம் இருக்கும். அந்த பக்கத்தை படிச்சுட்டு போனால் இன்னும் சேஃபு. 5 கொஸ்டின் தான் சார் நமக்கு ஜாகிரபி கேட்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே 10 கொஸ்டின்னால இங்கே நிறைய டச் பண்ணி போனாங்க. நமக்கு 5 கொஸ்டினால மேக்ஸிமம் 10thலேயே முடிச்சிருவாங்க. பட் டஃப் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க போய் கேட்டாங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரியுதாப்பா? நீங்கள் அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்ஷியன்ட் இந்தியா ஐஎன்எம், இங்கே ஆன்ஷியன்ட் இந்தியா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் வந்திருக்கும். ஐஎன்எம் சார்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ஆன்ஷியன்ட் இந்தியா இருக்குது பார்த்தீங்களா? அதில் பாருங்கள் 10 கொஸ்டின் வந்திருக்கும். ஐஎன்எம் சார்ந்து 15 கொஸ்டின். நான் சொல்கிறது ஐஎன்எம் சார்ந்து. தமிழ்நாடு பேஸ் பண்ணி அது தனியாக இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது இங்கே வந்துடும், யூனிட் 6ல் வந்துடும். இப்போ நீதி கட்சியாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், அதெல்லாம் இங்கே வந்துடும். பட் அந்த ஐஎன்எம் சார்ந்து 15 கொஸ்டின். அப்போ இங்கே என்னென்னா நமக்கு இந்த தடவை வரப்போகிறதுல நமக்கு 10 கொஸ்டின் வரப்போகுது. அப்போ 10 கொஸ்டின்னா எப்படின்னா ஆன்ஷியன்ட் மிடில் சார்ந்து ஒரு 4 கொஸ்டினும் ஐஎன்எம் சார்ந்து 6 கொஸ்டின் தான். அப்போ அந்த 6 கொஸ்டினுக்கு நம்ம என்னென்ன பாடம் தெளிவாக இருக்கணும்னா 10th புக்கில் 2 பாடம் தெளிவாக இருக்கணும். 2 பாடம் 10th புக்கில் மெயினாக அந்த காந்தியை சார்ந்ததும் ஆங்கிலேயர் இருக்கும். அப்புறம் 19ஆம் நூற்றாண்டு அது கூட தமிழ்நாடு பேஸ் பண்ணி கொஞ்சம் கொண்டு போயிடலாம். மெயினாக ஒரு 2 பாடம் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். மிச்சதெல்லாம் தமிழ்நாடு பேஸ் பண்ணி.
இப்போ கட்டபொம்மன்லாம் யூனிட் 6க்கு போயிடும் அது. அப்போ 12th history இருக்குது. அப்போ அந்த ஒரு 6 பாடமும் 7 பாடம் இருக்கும். அந்த 7 பாடமும் இந்த 2 9 பாடம் படிச்சிங்கன்னா ஒரு 6 கொஸ்டின் அடிக்கலாம். ஒரு பாடத்துக்கு ஒரு கொஸ்டின் வந்தால் கூட உங்களுக்கு 9 பாடம் ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். புரியுது உங்களுக்கு? இந்த ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்காதவங்க இருந்தால் ஒரு முறை பாருங்கள், சிலபஸ் அடிப்படையில் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு எதுக்காக கொடுக்குறேன்னா, ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வார்த்தைக்கு இந்த கொஸ்டின் அப்படி எடுத்திருக்காங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எந்தெந்த ஸ்கூல் புக்கில் எந்தெந்த பேஜ் இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். நான் ஆன்சர் கீ வெளியிட்டாலே ஸ்கூல் புக்கு ப்ரூஃபோடு எல்லாமே கீழே வச்சு தான் கொடுப்பேன். ஒரு புக்கு ஒரு சில கொஸ்டின்லாம் அவுட் ஆஃப் போயிருக்குன்னா அது திராவிட வரலாறு முத்துக்குமார் புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் அது வெளியிலேருந்தும் எடுத்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நான் கட் பண்ணி உங்களுக்கு வச்சு கொடுக்குறேன். அது குரூப் 1 ஸ்டாண்டர்ட்னால அது குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது அந்த அளவுக்கு நீங்கள் போய் படிக்க வேண்டியதில்லை. இப்போ இந்திய அரசியலமைப்புலேயே வரைவு குழு படிக்கிறோம்னா குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸு புக்கில் இருக்கிற வரைவு குழு படித்தா போதும். அதை தாண்டி இன்னும் ஒரு சில குழுக்கள்லாம் இருக்குது. இன்னும் 2 குழு இருக்குது. அந்த குழுக்கள் துணை குழுக்கள்லாம் இருக்கும், பிராந்திய குழுக்கள்லாம். அது நம்ம குரூப் 1 குரூப் 2க்காக படிக்கணும். புரியுது உங்களுக்கு? ஸோ குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ் இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், இந்த குரூப் 1 கொஸ்டின்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இதை ஒரு முறை நல்லா பாருங்கள். ஆன்சர் தெரிய வேணாம், கொஸ்டினை ஒரு முறை பார்த்துருங்க. நிறைய பேர் இந்த கொஸ்டினை நீங்கள் சில பேர் பார்த்துருக்கலாம், பிரிண்ட் அவுட் போட்டிருக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். கொஸ்டினை ஒரு முறை பாருங்கள். இதன் அடிப்படையில் என்னுடைய அசம்ஷனில் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒவ்வொரு ஏரியாலையும் நீங்கள் மார்க் எடுக்கணும்னா நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சயின்ஸா 5 கொஸ்டின் நமக்கு வரப்போகுது. எத்தனை கொஸ்டின்? 5 கொஸ்டின் வரப்போதா? அந்த 5 கொஸ்டினுக்காக நீங்கள் 10th book இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்ஸ் ஒரு முறை பார்த்துட்டு போனாலே போதுமானது. கண்டிப்பாக 9th 10th தான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு டைம் இருந்தால், இல்லை சார் ஸ்பாட்டு தானா விட்டுருங்க, ஸ்பாட்டில் போய் அடிச்சுக்காங்க. ஜாக்கிரஃபியா கண்டிப்பாக 10th book, அது உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. இந்த ஆன்ஷியன் மிடிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஸ்டின் கவுண்ட்டு கூட 25 கொஸ்டின் மொத்தம் ஆன்ஷியன் மிடில் ஐஎன்எம்னால சிந்து சமநாயகத்தில் 2 கொஸ்டின் கூட கேட்டாங்க. ஆனால் நமக்கு இந்த விட குரூப் 4ல் அப்படி வராது. கண்டிப்பாக சிந்து சமநாயகத்திலேருந்து ஒரு கொஸ்டின் தான் வரும். அது 6th புக்கில் இருந்தோ +1 புக்கில் இருந்தோ டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கிற வேண்டியதே இல்லை. ஒன்று டெல்லி சுல்தானில் கேட்பாங்க, இல்லாட்டி முகலாயரில் கேட்பாங்க. ஒரு கொஸ்டின் தான் வரும். குப்தரில் ஒரு கொஸ்டின் வந்துடும், மராத்தியரில் ஒரு கொஸ்டின் வந்துடும். 4 கொஸ்டின் வரலாம். கூடுதலாக ஒரு கொஸ்டின் கேட்டாலும் கேட்கலாம். 4ஓட முடிச்சுட்டு 6 ஐஎன்எம் கான்செப்டில் போயிடுவாங்க. கால வரிசைப்படுத்துக, பொறுத்துக, அந்த நிகழ்வுகள், இல்லை யாருடைய அந்த கோட், அந்த ஸ்டேட்மெண்ட் கூட கேட்கலாம். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். அப்போ ஐஎன்எம் எப்படி படிக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணிக்காங்க. பாலிட்டி 15 கொஸ்டின் வரும் நமக்கு. அடிக்கணும்னா ஒரே வழி தான். பாலிட்டியில் நீங்கள் 15 கொஸ்டின் அடிக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழி தெரியுமா? ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஸ்டின் 10 கொஸ்டின் தான். 5 கொஸ்டின் வெளியே இருந்து தான் நீங்கள் படிக்கணும். அந்த வெளியே இருந்துன்னா அதுக்காக நான் வெங்கடேசன் புக்கு படிங்க அது படிங்கன்னு சொல்லலை. டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓல்டு கொஸ்டினில் டாபிக் நம்பர் 13 நான் நம்ம புக்கு வெளியிட்டிருப்போம். அந்த நான் டாபிக் நான் சொல்கிறேன். ஒன்றிய அரசாங்கம், அதாவது நம்ம ஓல்டு கொஸ்டின் புக்கு ஒன்று வெளியிட்டோம். இந்திய அரசியலமைப்பு சார்ந்து புக்கு 3ல் மொத்தம் 24 டாபிக் இருக்கும். அதில் வந்து பாருங்கள், அந்த மத்திய அரசு மாநில அரசு, அதாவது டாபிக் நம்பர் 13 வரைக்கும் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகும், 12 வரைக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துலேருந்து ஆரம்பித்து பகுதி, அட்டவணை, முகவரை, ஒரு மாநிலத்துடைய உருவாக்கம், அந்த குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்றம், மாநில அரசு, மாநில சட்டமன்றம், ஆளுநர், யூனியன் பிரதேசம். இந்த 13 டாப்பிக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிற டாப்பிக்கு ஸ்கூல் புக்கில் தெளிவாக படிச்சிருந்தா 10 கொஸ்டின் அடிச்சிருவீங்க. இந்த 13 டாப்பிக்லேருந்தே 10 கொஸ்டின் வந்துடும். ஆனால் கான்ஸ்டியூஷனில் அந்த லாஸ்ட் சிலபஸில் இருக்கிற வரியில் ஒரு 5 கொஸ்டின் இருக்கும். அந்த 5 கொஸ்டினுக்காக நீங்கள் ஓல்டு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் தான் நல்லா அடிப்பீங்க. இது ஏன் முன்கூட்டி இப்போ 20 நாளைக்கு முன்னாடியே சொல்கிறேன்னா, கட்டாயம் நீங்கள் நிறைய பேர் புக்கு வாங்கணும், நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. பட் படிக்காதவங்களும் நீங்கள் பார்த்துக்காங்க. புக்கு வாங்கினாலும் கவலைப்படாதீங்க, PDF கொடுக்குறேன் அந்த டாபிக் மட்டும் கூட. தயவுசெய்து ஒரு முறை பார்த்துட்டு போயிருங்க. லைவ் டெஸ்ட்டில் கூட அந்த ஷெடியூல் போட்டிருக்கேன். என்னென்ன டாபிக்னு சொல்கிறேன் கேளுங்க. உள்ளாட்சி அமைப்புகள் புக்கில் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஓல்டு கொஸ்டின் ஒரு முறை பாருங்கள். அந்த டைப் அவங்க கேட்குற டைப் ஒரு மாதிரி இருக்கும். மத்திய மாநில உறவுகள் நம்ம என்ன தான் புக்கில் படித்தாலும் அந்த ஓல்டு கொஸ்டின் நீங்கள் பார்க்கணும். அதில் தான் பட்டியல், கடன் சார்ந்து, நிதி சார்ந்து அழகாக பிரிச்சிருப்பாங்க. நீதித்துறை புக்கில் படித்தாலும் நீதித்துறை சார்ந்து ஓல்டு கொஸ்டின். அட்டர்னி ஜெனரல், அடுத்து தேர்தல் ஆணையம், அலுவல் மொழிகள், அவசரநிலை பிரகடனம், சட்ட திருத்தம், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், இந்த சிவிசி, சிபிஐ, இந்த லோக்பால், லோக் ஆயுக்தா, இந்த 4 அந்த ஊழல் தடுப்பு இவங்கெல்லாம் அந்த நடவடிக்கை சார்ந்த ஆணையங்கள். இந்த 4 பேரையும் தெரிஞ்சுக்கணும். லோக்பால், லோக் ஆயுக்தா, சிவிசி, சிபிஐ புக்கில் பெருசாக இருக்காது, ஆனால் சிலபஸில் இவங்க இருக்காங்க. அப்போ அந்த 22ஆம் நம்பர் டாபிக் நல்லா பார்த்துட்டு போனால் கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் அடிச்சிருவீங்க. அடுத்து முக்கிய குழுக்கள், ஆணையங்கள், வழக்குகள். கண்டிப்பாக குழுக்கள், ஆணையங்கள் சார்ந்து ஒரு கொஸ்டினாவது இருக்கும், வழக்குகள் சார்ந்து ஒரு கொஸ்டினாவது இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்ட் இல்லை, ஏற்கனவே ரீசெண்டாக கேட்டால் அந்த ஓல்டு கொஸ்டினை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ ஜேவிபி கமிட்டி இருக்குது, மொழிவாரி மாநிலங்கள் சார்ந்து ஜேவிபி கமிட்டி, பசலலி கமிட்டிலாம் இருக்கும். அது என்ன தான் நம்ம படிச்சிருந்தாலும் நீங்கள் ஒன்றும் இல்லை, 12th history புக்குக்கு போங்க. அதில் போனீங்கன்னா லாஸ்ட்டில் 8ஆம் பாடம் ஒரு பாடம் இருக்கும், 7ஆம் பாடமோ 8ஆம் பாடமோ, அதில் போய் பாருங்கள். அந்த ஜேவிபி கமிட்டி, வல்லபாய் படேலு, நேரு, பட்டாபி சீதாராமையா, அவங்க மொழிவாரி மாநிலங்களில் என்னென்ன முடிவுகள் எடுத்தாங்க, அப்போ பொட்டி ஸ்ரீராமுலு என்ன ஆனார், அப்புறம் பசலலி கமிட்டியை எப்படி கொடுத்தாங்க, பணிக்கர் கமிட்டி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை கிளியர் ஒரு டேட்டாவே இருக்கும். எங்கே இருக்கும்? ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கும், கான்ஸ்டியூஷன் புக்கில் இருக்காது. அப்போ அது ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, பாலிட்டி சார்ந்து கேட்டிருந்தாங்கன்னா நமக்கு அது தெரிஞ்சிருக்கணும். அவங்க ஏன் சார் ஹிஸ்ட்ரி புக்கில் அதை கொண்டு போய் வச்சுருக்காங்கன்னா, அது எங்கே வேணாலும் இருக்கலாம். நமக்கு சிலபஸ் அடிப்படையில் அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சு தானே ஆகணும். அப்போ அது சார்ந்து 23வது டாபிக் நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கணும். 24வது டாபிக் நான் ஓல்டு கொஸ்டின் புக்கில் போட்டதே ஹைலைட் என்னென்னா, அந்த 24வது டாபிக் என்னென்னா மனித உரிமை, அந்த நுகர்வோர் அமைப்பு, பெண்கள் பாதுகாப்பு சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு, தகவல் அறிவு உரிமை சட்டம். இந்த குரூப் 1 கொஸ்டினில் வந்த எல்லா கொஸ்டினும் அதில் இருக்குது. ஓல்டு கொஸ்டினில் அப்படியே இருக்குது. இப்போ கேட்டவங்க போக்சோவாக இருக்கட்டும், அந்த எல்லா செக்ஷனும் மனித உரிமை சார்ந்து இருக்கட்டும், அந்த பெண்கள் பாதுகாப்பு சட்டமாக இருக்கட்டும், எல்லாமே அந்த 24ஆம் நம்பர் டாப்பிக்கில் இருக்குது, ஓல்டு கொஸ்டினில் இருக்குது. அப்போ அதை நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. பிடிஎஃப் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்காங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? பாலிட்டியில் 15 மார்க் எடுக்கணும்னா இப்படி எடுக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, சார் நான் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் நல்லா படிச்சுட்டு போகிறேன் சார், நான் பாலிட்டியில் 15 மார்க் எடுத்துருவேனா சார் அப்படின்னா எடுக்க மாட்டீங்கப்பான்னு சொன்னேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? 10 அடிப்பீங்க, 11 அடிப்பீங்க, 4 கொஸ்டின் கண்டிப்பாக சுற்றி விடுவாங்க, 4 கொஸ்டின் கண்டிப்பாக சுற்றி விடுவாங்கப்பா, அது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்கன்னு சொன்னேன். இதுதான் விஷயம். இது ஐஎன்எம்முக்கு நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஐஎன்எம் ஏன்னா 6 கொஸ்டின் வரப்போகுது. கண்டிப்பாக புக்கில் நல்ல கான்செப்ட் தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் ஐஎன்எம் அடிச்சிருவீங்க 6 கொஸ்டின். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் ஓல்டு கொஸ்டினை பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். அது குரூப் 2வா ஓல்டு கொஸ்டின் தான் கட்டாயம் பார்த்துட்டு போங்கன்னுவேன். இப்போ குரூப் 2 ஸ்டாண்டர்ட்னா டிகிரி ஸ்டாண்டர்டு ஓல்டு கொஸ்டின் கட்டாயம் பார்த்துட்டு போயிருங்க, பார்த்துட்டு போயிருங்க 10 முறை சொல்லலாம். இந்த லாஸ்ட் 20 டேஸுங்கனால இல்லை சார் ஸ்கூல் புக்கை வந்து இந்த கரும்பு சக்கை மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு மென்று துப்பிட்டேன் சார், நல்லா படிச்சிட்டேன் சார்னா நீ ஒரே ஒரு முறை 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணு. 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன்னா ஒரு 500 கொஸ்டின் இருக்கும். ஒரு முறை அப்படியே ஆன்சர் கீயோட பார்த்துரு, இன்னும் கான்ஃபிடென்ட்டாக போவீங்க எக்ஸாம் ஹாலுக்கு, இன்னும் கான்ஃபிடென்ட்டாக. ஸோ அந்த யூனிட்டில் 10 மார்க் எடுக்கணும்னா இதெல்லாம் நம்ம செஞ்சாகணும். சரி, இதெல்லாம் ஓகே தான் சார். எக்கானமி அந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் நான் ஒன்று சொல்ல உங்களுக்கு, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், 7ன்னு ஒரு நம்பர் போட்டு கரெக்டாக போன மாதம் 30ஆம் தேதின்னு நினைக்கிறேன், போன மாதம் 30ஆம் தேதி 7ன்னு ஒரு நம்பர் வச்சு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். நான் அதில் போய் 7ங்கிற டாப்பிக்கில் எக்கனாமிக்ஸில் இப்படி தான் கொஸ்டின் வரும், நீங்கள் வேணால் பாருங்கள் குரூப் 4லன்னு சொன்னேன். நான் சொன்ன அந்த வீடியோவில் போய் பாருங்கள், அந்த எக்கனாமிக்ஸை வந்து நான் பேசியிருப்பேன். அதில் என்ன சொன்னால் அது மாதிரி தான் அந்த குரூப் 1ல் கொஸ்டின் இருந்துச்சு. எக்கனாமிக்ஸ் சார்ந்து இப்படி தான் கேட்பாங்க, அந்த திட்டங்கள் எப்படி கேட்பாங்கன்னு நான் அழகாக கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் பெருசாக குழப்பிக்கிற வேணாம். தமிழக அரசுடைய திட்டங்கள், பட்ஜெட்டு, இந்திய அரசின் திட்டங்கள், இதை தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் 10 கொஸ்டின் அடிக்கலான்னு சொன்னேன். அதே மாதிரி தான் அந்த 10 கொஸ்டின் வந்துருச்சு. நான் உங்களுக்கு இதை பிரித்து கொடுத்துருக்கேன் கீழே, நீங்கள் கொஸ்டின் பேப்பராக பார்த்துருப்பீங்க, இதில் பிரித்து கொடுத்துருப்பேன், நீங்கள் கீழே போய் பாருங்கள். அப்போ ஏன் இதை சொல்லணும்னா இது ஒரு ஐடியா தான், இப்படி கேட்பாங்க, இந்த ஆங்கிளில் போங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் சரியான அந்த அந்த விஷயத்தை நாங்கள் சொல்லணும், எங்களுடைய அனுபவத்தை நாங்கள் ஷேர் பண்ணணும். ஸோ அதனால தான் இப்பயும் நான் சொல்கிறேன், அந்த அடிப்பில் படிச்சுட்டு போங்க. யூனிட் 6 கட்டாயம் ஓல்டு கொஸ்டினில் இருக்கிற யூனிட் 6 ஒரு முறை நல்லா பார்த்தீங்கன்னா யூனிட் 6 எப்படி படிச்சுட்டு போகணும்னு தெரியும். இப்போ தொல்லியல் அகழ்வாய்வு கண்டுபிடிப்புகள் கொடுத்துருக்காங்க. நம்ம டிகிரி ஸ்டாண்டர்ட்னா நிறையா போகணும். ஆனால் நம்ம குரூப் 4னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். ஆனால் தொல்லியல் சார்ந்துனா 6th 9th அதுக்கப்புறம் +1 இது மட்டும் பத்தாது. எக்ஸ்ட்ரா ஒரு சில புக்குகளில் எங்கனையா தொல்லியல் சார்ந்து இருக்கும், அதையும் ஒரு முறை லைட்டாக பார்த்துக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை நான் கட் பண்ணி ஒன்று கொடுக்குறேன், அதை ஒன்ஸ் ஒரு முறை அந்த தொல்லியல் சார்ந்து நல்லா பார்த்துக்காங்க. கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் வருதுல்ல, மாறாமல் ஒரு கொஸ்டின். இப்போ எப்படின்னா சிலபஸில் 100 வரி இருக்கலாம், அதில் ஒரு 10 வரியில் கன்ஃபார்ம் மாறாமல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை நம்ம விட்டுறலாமா? அப்படி தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டாப்பா? ஸோ லைவ் டெஸ்ட்டு நாளையிலேருந்து நடக்கும், அதையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொடுக்குறதையும் ஒரு முறை நல்லா பார்த்துட்டு போங்க. டெஃபினெட்லி இந்த கொஸ்டின் மூலமாக நல்ல வேளை நான் நினச்சேன் இந்த குரூப் 1 முன்னாடியே நடந்தது நல்லது, ஒரு ஐடியா கிடச்சிச்சு எல்லாருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல ஐடியா கிடச்சி நிறையா பேருக்கு ப்ரிப்ரேஷனுக்கு உந்துதலாக இருந்திருக்கும். இதில் குரூப் 1 எழுதுனவங்கள சில பேர் வந்து ஒரு 110 மார்க்கோ 120 100 எடுத்தவங்க கூட கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டுருப்பீங்க. இன்னொரு 10 சேர்த்து அடிச்சிருந்தா கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் இந்த எக்ஸாமில் நான் அன்னைக்கு பேட்சுக்குள்ளே நான் ஆக்சுவலாக ஆடியோ கொடுத்தேன். நான் இப்போ சொல்கிறேன் யூடியூப்பில் நீங்கள் 100 கொஸ்டின் அடித்தாலே குரூப் 4ல் நீங்கள் நல்லா அடிச்சிருவீங்க. நீங்கள் நல்லா கேட்டுக்காங்க, 100 கொஸ்டின் அடிச்சிருக்கேன் சார் இந்த குரூப் 1ல், மேக்ஸு ஜிகே எல்லாம் சேர்ந்து தான் சொல்கிறேன். துல்லியமாக ஒரு 100 கொஸ்டின் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த குரூப் 4ல் நீங்கள் ஜிகேல 60க்கு மேலே அடிப்பீங்க. இப்போ எழுதி வச்சுக்காங்க. இந்த குரூப் 1ல் நீங்கள் 100 அடிக்கிறீங்கன்னா பெரிய விஷயம். ஆனால் கெஸ்ஸிங்கில் அடித்ததை நான் சொல்லலை. நான் கெஸ்ஸிங்கில் 100 அடித்தேன் சார் அப்படி சொல்லலை. நான் படித்தது வந்துருந்துச்சு, நான் டைரெக்டாக கரெக்டாக அடித்தேன் அப்படின்னு 100 அடிச்சிருந்தீங்கன்னா குரூப் 4ல் நீங்கள் ஜிகேல 60க்கு மேலே 60க்கு மேலே. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துருவீங்க. அதுதான் இங்கே அந்த உங்களுடைய பலம், அப்படிப்பட்ட பலம் அந்த குரூப் 1 எழுதுனால சொல்கிறேன். ரைட்டாப்பா? சார் எழுதலை சார், கொஸ்டின் எடுத்து பாருங்கள். ஒரு முறை பார்த்து உங்களுக்கு ஒரு 100 கொஸ்டின் இதில் தெளிவாக தெரியுதா? நீங்கள் குரூப் 4 நல்ல மார்க் எடுப்பீங்க. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆன்சர் தெரிஞ்சா. கெஸ்ஸிங்கில் அடிக்கிறது என்றைக்குமே கால்குலேஷனில் சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் ஒரு 5 மார்க் கிடைக்குதுன்னா அதை உங்கள் கால்குலேஷனில் சேர்த்துக்கிறாங்க. எல்லா நேரமும் கெஸ்ஸிங் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. கெஸ்ஸிங்லேயே நம்பி போகிறேன்னு யாராவது எக்ஸாம் ஹாலுக்கு போக முடியுமா? முடியாதுல்ல. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு நிறையா பேருக்கு நிறையா விஷயம் புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தால் தான், இப்போ நம்ம சொல்கிறோம்ல, தண்ணிக்குள்ளே ஒரு கல்லை போடுறோம், அலை அலையாக போகும். அப்போ நம்ம முகம் அதில் தெரியுமானா சரியாக தெரியாது. ஆனால் அந்த தண்ணி தெளிவாக இருக்கும்போது நம்ம முகத்தை பார்த்தா அந்த முகம் தெளிவாக தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எக்ஸாம் படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த அலை, மன அலை, அந்த ஓட்டமே இருக்கக்கூடாது. தண்ணி தெளிவாக இருக்கும்போது தான் முகம் தெரியும் மாதிரி நம்ம மனசும் நம்மளுடைய படிப்பும் நம்மளுடைய நாலேஜும் தெளிவாக இருக்கும்போது அது கிளியராக நம்ம முகம் தெரியும். அந்த நாலேஜோடு போய் எக்ஸாம் ஹாலுக்கு போங்க, கிளியராக உங்களுடைய வெற்றியே தெரியும். அந்த வெற்றிங்கிற முகம் தெரியும். கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ரைட்டாப்பா? மனசை தளர விடாதீங்க, கான்ஃபிடெண்ட்டாக படிங்க. கண்டிப்பாக அடிச்சிருவேன். தமிழில் இந்த வட்டம் நீங்கள் கண்டிப்பாக 80 அடிச்சிருவீங்க. அவ்வளோ என்ன நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், என்ன படித்தாலும் மினிமம் 80 அடிச்சிருவீங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற 20ல் தான் உங்கள் சக்ஸஸ் இருக்குது. 188 நான் குரூப்பில் ஆடியோ கொடுத்தேன், நேற்று தான் கொடுத்தேன், முந்தா நேற்று. 188 கொஸ்டின் அடிக்கணும், ஸ்டேட் ரேங்கில் வரணும். 170 வரைக்கும் வந்துட்டீங்க, இன்னொரு 18 கொஸ்டின் அடிக்க இந்த 20 நாள் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே தான் யூடியூப்லேயும் சொல்கிறேன். இந்த 20 நாள் கரெக்டாக பயன்படுத்துங்க. உங்களால் ஒன்றும் முடியாமலாம் இல்லை, உங்கள் கண்ணுக்கு படாத வரியே இருக்கக்கூடாது. குரூப் 4ல் பாஸ் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஒரு வரியை பார்த்தா ஏ இந்த வரி எனக்கு தெரியும், இந்த புக்கில் பார்த்துருக்கேன்னு இருக்கணும். இதெல்லாம் எங்கடா இருந்து கேட்டீங்க? ஐந்தாண்டு திட்டம்லாம் இலக்கெல்லாம் ஒரு ஷார்ட்கட், நான் ஐந்தாண்டு திட்டம் வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கிற ஷார்ட்கட் கொடுத்துருப்பேன். எக்ஸாம் ஹாலில் பார்க்குற அந்த இலக்கு கேட்டிருக்காங்க, அழகாக ஒரு கொஸ்டின். அப்போ அந்த நம்பர் போட தெரிஞ்சிருக்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் ரிமைண்ட் பண்ணுறேன், ஒரு சிலதெல்லாம் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். அந்த ஆணையம்லாம் கேட்டிருந்தாங்க பாருங்கள், 10 பேர் வந்தால் பந்து, அந்த ஷார்ட்கட் நிதி ஆணையம் அழகாக பொறுத்துக்களை கேட்டிருந்தாங்க. அப்போ என்னென்னா இந்த கொஸ்டின் எங்கே கேட்டாங்கன்னு நமக்கு தெரிஞ்சால் நம்ம பாஸ். ரைட்டாப்பா? ஸோ நல்லா படிங்க. All the best to all. இந்த கொஸ்டின் பேப்பரை ஒரு முறை பாருங்கள். கீ வந்து பார்த்தீங்கன்னா நான் குறித்து வச்சுட்டேன். ரைட்டா? உங்களுக்கு ப்ரைவேட் கீ நிறைய பார்த்துருப்பீங்க. பட்டு நம்ம கவர்மெண்ட் கீ வெளியிட்ட உடனே அதன் அடிப்படையில் ஒரு 16 கீ மட்டும் ரீவெரிஃபை பண்ணி அதற்கான ப்ரூஃபோடு உங்களுக்கு கொடுக்குறேன். ரைட்டாப்பா? ப்ரூஃபோட அந்த புக்கு பேஜோடு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். ஓகே, இப்படி தான் எடுக்கிறாங்கன்னு. குரூப் 4 நீங்கள் நல்ல முறையில் எழுதுங்க, நல்லா படிங்க. So thank you, thank you to all, thank you. திரும்ப சொல்கிறேன், மனமும் அந்த மனசு எண்ணம் இருக்கும் பார்த்தியா, எண்ணம் தெளிவாக இருந்தால் அறிவு தெளிவாக உங்களுக்கு கிடைக்கும். ரைட்டாப்பா? ஸோ நல்லா படிங்க, நல்லா படிங்க. லைவ் டெஸ்ட்டில் சந்திப்போம். Thank you, thank you to all, தேங்க்யூப்பா.